மாலை போட்ட சாமிகளே மலைக்கு செல்லுங்க, மணிகண்டனுடைய புகழைத்தானே எடுத்து சொல்லுங்க. மாலை போட்ட சாமிகளே மலைக்கு செல்லுங்க, மணிகண்டனுடைய புகழைத்தானே எடுத்து சொல்லுங்க. உங்க மனதில் உள்ள பாரமெல்லாம் நீங்கும் மெல்லங்க, உங்க மனதில் உள்ள பெண்ணும் உங்களை மணக்கும் நம்புங்க. மாலை போடும் சாமிகளே மணிகண்டனை பாருங்க, அவன் மனம்தானே புனிதமான அன்பு கோவில்ங்க. காட்டுக்குள்ளே வாழ்ந்து வரும் கன்னி சாமிங்க, பல கஷ்டங்களை தீர்த்திடுவான் சபரி வாசங்க. அவன் கஷ்டங்களை தீர்த்திடுவான் நம்ம சபரி வாசங்க. காட்டுக்கெல்லாம் ராஜாவாக சொலிப்பான் பாருங்க, பக்த கோடி மக்களை பரவசப்படுத்தும் ஐயன் தானங்க. அவன் நம்ம மணிகண்டன் தானங்க. பதினெட்டு படி ஏறி வந்து பாதம் தொடுங்க, பக்தியோடு ஐயன் பாதம் தொடுங்க. தினம் பக்தருக்கு பக்தியோடு அன்னதானம் இடுங்க, ஐயன் பக்தருக்கு பக்தியோடு அன்னதானம் இடுங்க. அடுத்த ஜென்மம் வந்தாலும் அழிய மாட்டாங்க, ஐயன் அழிய மாட்டாங்க. அன்பு குறைந்த இடத்தில் என்றும் இருக்க மாட்டாங்க, ஐயன் அன்பு குறைந்த இடத்தில் என்றும் இருக்க மாட்டாங்க. மனதினிலே மாற்றத்தினை ஏற்றி வைப்பாங்க, மறுபடியும் தவறு செய்தா மன்னிக்க மாட்டாங்க. மணிகண்டன் மறுபடியும் தவறு செய்தால் மன்னிக்க மாட்டாங்க. மாலை போட்ட சாமிகளே மலைக்கு செல்லுங்க, மணிகண்டனுடைய புகழைத்தானே எடுத்து சொல்லுங்க. மாலை போடும் சாமிகளே மணிகண்டனை பாருங்க, அவன் மனம்தானே புனிதமான அன்பு கோவிலுங்க. அவன் மனம்தானே புனிதமான அன்பு கோவிலுங்க.